நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோவில் கனவுல சிலருக்கு தாலி கயிறு கழன்று விழுவது போன்று வரும். அது போன்ற கனவுகள் வந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். உறங்கும் நிலையில் அனைவருக்கும் இயல்பாக வருவது தான் இந்த கனவு. உலகத்தில் கனவு நிலை வராதவர்கள் யாரும் இல்லை. ஒரு சில சமயங்களில் நம்மை மீறியும் ஏதேனும் ஒரு சக்தி ஆபத்தில் இருக்கும்போது நம்மை பாதுகாக்கும் என்று முன்னோர்கள் கூறியிருக்கிறார்கள். ஆனால் இது அனைத்து கனவுகளுக்கும் ஒத்துப்போகுமா என்று கேட்டால் யாருக்கும் தெரியாத ஒன்று. குறிப்பாக நாம் காணும் சில கனவுகள் நம்மை சில ஆபத்திலிருந்து காப்பாற்றி விட்டிருக்கும். நம் வாழ்க்கையில் நடக்கும் கெட்ட விஷயங்கள் அனைத்தும் ஏதோ ஒரு வகையில் நல்லதுக்கே என்று எடுத்துக்கொள்ளுவதுதான் புத்திசாலித்தனம். இந்த மாதிரி கனவு கண்டா இதுக்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோ கடைசியில் சொல்லியிருக்கேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தாலி, குங்குமம், திருமண மோதிரம், மெட்டி, மாலை இந்த மாதிரி தவறி கீழே விழுந்தா அது நாம் அனைவரின் மனதிலும் கெட்ட செயலாகத்தான் தோன்றும். அந்த சமயத்தில் ஏதேனும் பதற்றங்கள் அதிகமாக ஏற்படும். நமக்கு கெட்ட செயல் நடக்கும் போது கோவிலில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் நாம் கூப்பிடுவது வழக்கம். திருமணமான பெண்ணிற்கு தாலி கழன்று விழுவது போன்று கனவு வந்தால் என்ன பலன்? திருமணமாகாத பெண்ணிற்கு தாலி கழன்று விழுவது போல கனவு வந்தால் என்ன அர்த்தம் என்று தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இந்த பதிவில் தாலி கழன்று விழுவதால் நல்ல சகுனமா கெட்ட சகுனமா, அதுக்கான பலன்கள் என்ன, அதுக்கான பரிகாரங்கள் என்ன, நம்ம என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி விரிவாக தெளிவாக பார்க்கலாம். முதல்ல திருமணமான பெண்ணிற்கு இந்த தாலி அறுவது போல கனவு வந்தால் இல்லை கழன்று விடுவது போல கனவு வந்தால் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாலி அறுந்து விழுவது போல கனவு வந்துச்சுன்னா திருமணமான பெண்ணிற்கு கனவில் தாலி அறுவது போல கனவு வருவது இயல்பான ஒன்று தான். தாலி அறுவது போன்று கனவு வந்தால் திருமணமான பெண்ணிற்கு அவருடைய கணவனின் மீது கோபம் கூட இருக்கலாம், அல்லது வீட்டில் கணவன்மார்கள் அந்த பெண்ணிடம் சண்டைகள் எதுவும் போட்டு இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் ஏதேனும் பிரச்சனைகள் நிகழ்ந்து இருக்கும். இதில் எதுவும் இல்லை என்றால் கணவனிடம் அந்த பெண்ணிற்கு ஏதேனும் பிடிக்காமல் இருந்து இருக்கலாம். பெண்ணிற்கு தாலி அறுந்து விழுவது போன்று கனவு வந்தால் அச்சம் கொள்ள வே தேவையே இல்லைங்க.
நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற பிரச்சனையை தான் அது என்ன செய்யுதுன்னா இந்த மாதிரி கனவு மூலிமா காமிக்குது. அப்போது இந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு மனஸ்தாபமோ சண்டைகளோ வெறுப்போ இருந்துச்சுன்னா உட்காந்து அதை வந்து தெளிவாக பேசி கிளியர் பண்ணிடுங்க அப்படிங்கிறதும், அப்படி வந்து நீங்கள் கிளியர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த சின்ன பிரச்சனை வந்து பின் நாட்களில் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்துங்க. ஒருவேளை ஒரு ஆணுக்கு தன்னுடைய மனைவி தாலி வந்து அறுவது போல் கனவு கண்டாலும் தன்னுடைய மனைவி ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் மேலே ஒரு வருத்தத்திலையும் கவலையிலையும் ஒரு விரக்தியிலையும் இருக்காங்க அப்படிங்கிறதான் அர்த்தம். அதை சரி செய்யறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் ஓப்பனாக அவங்கக்கிட்ட பேசணும், என்ன பிரச்சனை ஏதுங்கிறத. இல்லைன்னா பிற்காலத்தில் அது பெரிய அளவில் பாதிப்பை உங்களுடைய வாழ்க்கையில் கொடுத்துரும். இதுவே வந்து திருமணமாகாத பெண்ணுக்கு, இப்போ திருமணமான பெண்ணுனா ஓகே, இப்போ திருமணமே எனக்கு ஆகலைங்க, ஆனால் என்னுடைய கழுத்தில் தாலி இருக்கிற மாதிரியே அந்த தாலி அறுவது போலையும் கனவு வந்துச்சு, அதுக்கான என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி தாலி அறு அருந்து விழுந்தா திருமணமாகாத பெண்ணுக்கு கனவுல தாலி அறுவது போன்று கனவு வந்தால் அது இயற்கைக்கு மாறான ஒரு விஷயங்க. தாலி அறுவது போல கனவு வந்தால் அந்த பெண்ணிற்கு எந்த ஒரு சிந்தனை செயல்களும் அவர்களிடத்தில் இருக்காது. பிறகு ஏன் இந்த கனவு வர வேண்டும் என்று கேள்வி எல்லார்கிட்டையுமே உள்ளது தான். தாலி அறுவது போன்ற கனவு திருமணமாகாத பெண்ணிற்கு வந்தால் அவங்களுக்கு திருமணம் பற்றிய பயமும் பதற்றமும் ஆழ் மனதில் அவர்களுக்கிடையில் அறியாமல் இருக்கும் அப்படிங்கிறதும், அதனால அந்த பயத்தை அவங்க வந்து பெருசாக எடுத்துக்காம திருமண வாழ்க்கையை பற்றி ஒரு பாசிட்டிவான ஒரு திங்கிங்க்கு போகும்போது இந்த மாதிரியான ஒரு கனவுகள் அப்படின்னு அவங்களுக்கு வராதுங்க. அதே மாதிரி ஒரு திருமணம் செய்யக்கூடிய நேரம் அப்படின்னு எடுத்துனா, உதாரணத்துக்கு அந்த பெண்ணுக்கு வீட்டில் வரன் பார்த்து கொண்டு இருப்பாங்க. திருமணம் ஆகாத பெண்ணிற்கு இது போன்று கனவு வந்தால் நடக்கவிருக்கும் திருமணத்தில் ஏதோ ஒரு ஆபத்து உள்ளது அப்படிங்கிறதோட அறிகுறியாக கூட இது இருக்கும். உள் மனதில் அந்த பெண்ணுக்கு இது போன்று திருமணம் நிச்சயிக்க வேண்டாம் என்று கூறுவதாகும். அதாவது இப்போ ஒரு வரன் பார்த்து அதை வந்து ஃபிக்ஸ் பண்ண போதே இந்த மாதிரி கனவு வந்தால் அவங்க அந்த மாப்பிள்ளை வீட்டு சைட்லேயோ அல்லது பொண்ணு வீட்டு சைட்லேயோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் விசாரிச்சுக்கோங்க, அவங்க அந்த ஃபேமிலியை பற்றி விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் திருமணம் செய்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறத தான் உங்களுக்கு இந்த கனவு உணர்த்துறது.
அதே மாதிரி வரப்போகும் ஆபத்தில் இருந்து அந்த பெண்ணை பாதுகாப்புடையதாக மாற்றுறது தான். இது போன்று இருக்கிறவங்களுக்கு இப்போது திருமணம் நிச்சயமாக இருப்பது நல்லது. காதல் வயப்படாத பெண்ணாக இருந்தால் காதல் வலையில் விழாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை நீங்கள் இது வரைக்கும் லவ் பண்ணது கிடையாது அப்படின்னா யாராச்சும் ப்ரப்போஸ் பண்ணாங்கன்னா அதை ஏற்றுக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அந்த பர்சன் வந்து ரொம்ப நல்லவராக இப்போ இருக்கலாம், ஆனால் பி பிற்காலத்தில் வந்து போக போக கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறமேட்டுக்கு உங்களை வந்து வேண்டாம் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. நீங்கள் லைஃப்பில் வேண்டாம், எந்த அளவுக்கு உங்களை தேடி வந்தாங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் முக்கியம் இல்லைன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் ஃப்யூச்சரில் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு முன்கூட்டியே வந்து இது உணர்த்துது. அதே மாதிரி ஆறு மாதம் பொறுத்திருந்து அதுக்கப்புறமா தாலி அறுவது போன்று கனவு வருகிறதான்னு பாருங்கள். கனவு வரல அப்படின்னா அதுக்கப்புறம் திருமண பேச்சை பற்றி யோசிக்கலாம். திருமணம் ஆகாத பெண்ணுக்கு இது போன்று வர்றதுனால அந்த பெண்ணுக்கு திருமணத்தில் பிரச்சனை ஏற்பட போகுது அப்படின்னு கனவு மூலம் இறைவன் காட்டுகிறாருங்க. திருமணம் ஆகாத பெண்ணுக்கு தாலி கழன்று விழுவது போல கனவு வந்தால் அந்த பெண்ணுக்கு திருமணத்தில் அவசரம் காட்டக்கூடாது அப்படின்னு அர்த்தம். இது போன்ற சூழல்ல யார் மீதும் காதல் கொள்வதும் புதிதாக வரன்கள் பார்ப்பதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். கனவுகளில் பல வகையான கனவுகள் இருக்குங்க. அது அனைத்திற்குமே அர்த்தம் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் சில கனவுகளுக்கு அர்த்தம் இருக்குது. அந்த கனவுகளை வந்து நம்ம அர்த்தத்தை சரியான முறையில் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை எடுத்து செல்லும்போது நம்ம வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கை வாழலாம். சரி, இந்த மாதிரி ஒரு கனவு வந்துருச்சுங்க. என்னதான் நீ நீங்கள் சொன்னாலும் எனக்கு ஒரு வித ஒரு கஷ்டம் இருக்குது இந்த கனவுனால், மனசு ரொம்ப பாரமாக இருக்குது, இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு திருமணமான பெண்ணாக இருக்கட்டும் ஆகாத பெண்ணவங்க, இவங்க இந்த மாதிரி கனவு கண்டாங்கன்னா தம்பதிகளாக இருப்பாங்க பார்த்தீங்களா, கணவன் மனைவியாக ஜோடியாக ரொம்ப வயதானவர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஜோடிக்கு வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. அதாவது உணவுக்கு சாப்பாட்டுக்கு வா சாப்பாடு வாங்கி கொடுக்கறதோ கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்கும், அல்லது ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வசதி இருந்துச்சுன்னா துணி எடுத்து கொடுக்கலாம். புதிதாக துணி எடுத்து கொடுங்க. அதே மாதிரி அவங்களோட தேவைகள் அப்போதைக்கு என்னன்னு கேளுங்க. ஒரு மளிகை ஜாமானாக இருக்கலாம், இல்லை மருந்து மாத்திரை வாங்குறதுக்காக இருக்கலாம், இந்த மாதிரி எதுவாக கூட இருக்கலாம். அவங்களுக்கு அப்போதைக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கான உதவியை வந்து நீங்கள் வந்து செய்யுங்க. செஞ்சு அதன் மூலிமா அவங்க உங் அவங்க வந்து உங்களை ஆசீர்வதிப்பாங்க. அப்படி ஆசீர்வதிக்கும் போது உங்களுக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் எது இருந்தாலும் அது உங்களுக்கு நிவர்த்தி ஆயிடுங்க. இந்த தாலி அறுவது அருந்து விழுவது போல கனவு வந்தால் இதுதான் பலன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு முக்கிய குறிப்புங்க, இந்த வீடியோவை பார்த்து சேனலுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க நன்றிங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு நிறைய கனவு வருதுங்க, அந்த கனவுக்கான அர்த்தம் எனக்கு தெரியல, பர்ஸ்னலாக நான் உங்ககிட்ட இந்த கனவை பற்றி கேட்டுக்கணும், இதை என்னால் ஃபோன்லேயோ அதாவது மற்றவங்க முன்னாடி நான் கமெண்ட்லேயோ வந்து என்னால் கேட்க முடியாதுங்க, நான் உங்ககிட்ட ஃபோனில் பர்ஸ்னலாக கேட்டுக்கணும், இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நான் கேட்டுக்கணும், எனக்கு அடிக்கடி நிறைய கனவு வருது, அது ஏன் வருது, எதுக்கு வருது, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ஆனால் வந்து அந்த கனவுல வர்றதுக்கும் என் வாழ்க்கையில் நடக்கிறதுக்கும் ரொம்ப சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க, அல்லது நான் போடுற லைவில் கலந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. அதுக்கான டீட்டெயில் உங்களுக்கு அனுப்பப்படுங்க. இல்லை கால் பண்ணி கூட நீங்கள் கேட்டுக்கலாம். இது வந்து ஆஃபீஸ் நம்பரு, அதனால் அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான வழிமுறைகள் என்னங்கிறத தெளிவாக சொல்லிடுவாங்க.